பிரபல காமெடி நடிகர் தாடி பாலாஜி உயிருக்கு போராடுகிறாரா? மருத்துவமனையில நடப்பது என்ன? கடந்த ஒரு மாதமா அவர் தீவிர சிகிச்சையில இருக்கிறதா மூத்த பத்திரிகையாளர் சேகுவேரா சொல்லியிருக்கிறார். வயிற்று பிரச்சனை தான் காரணம்னு தெரியுது. இந்த நேரத்துல அவர் நடிகர் விஜய்க்கு ஒரு உருக்கமான கடிதம் எழுதியிருக்காராம். ஆனா அது தளபதிக்கு கிடைச்சுதான்னு தெரியல. பாலாஜி விஜயின் தீவிர ரசிகர். ஒரு காலத்துல அவருடைய உருவத்தை நெஞ்சில் பச்சை குத்தியவர். அவருடைய பழைய குடிப்பழக்கம்தான் இந்த குடல் பிரச்சனைக்கு காரணமா இருக்கலாம்னு சொல்லப்படுது. இது உண்மையிலேயே அதிர்ச்சியான விஷயம். அது மட்டும் இல்லாம அவர் வேலை பார்த்த தனியார் தொலைக்காட்சியில இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துகிட்டே இருக்குன்னு ஒரு பேச்சும் இருக்கு. விவாகரத்து, உடல்நிலை பாதிப்புன்னு ஏதோ ஒரு கண்ணுக்கு தெரியாத கண்திருஷ்டி இருக்கிறதா சொல்றாங்க. அங்க வேலை பார்த்த பாலாஜிக்கு இப்போ இப்படி ஒரு நிலை. இருந்தாலும் அவர் கூடிய சீக்கிரம் நல்லபடியா திரும்பி வரணும்னு எல்லாரும் எதிர்பார்க்கிறோம். அவருக்காக நாம எல்லாரும் பிரார்த்திப்போம். கலைஞர்களுக்கு நம்ம ஆதரவு தேவை. இப்போ உங்க மனசுல என்ன தோணுது? தாடி பாலாஜி சீக்கிரம் குணமாகணும்னு நினைக்கிறவங்க கமெண்ட்ல சொல்லுங்க.